டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஏனென்றால் நீங்க உதவி திட்டங்கள் செய்யற, நீங்க ஏழைகளுக்கு காசை கொண்டே கொடுத்து அவங்கள
அவ்வளவு பேர் என்ன கதைக்கிறீங்க? சோட்டா முடியுங்க.
அண்ணா, கன பேர் லைன்ல நிக்கிறீங்க அண்ணா, மன்னிச்சு கொள்ளணும்.
சரியா, ஓகே.
சரி அண்ணா.
Thank you. கதைக்க விட்டதுக்கு நன்றி. ஓகே, நீங்க கதைங்க, நான் கேட்டுக்கொண்டேன்.
அடுத்தது பிரான்சிஸ் பேசுங்க, அடுத்தது வேட்டை பேசணுங்க. பிரான்சிஸ், நீங்க தொடங்க.
ஓகே.
அண்ணா, நான் ஒரு நிமிஷம் பேசிட்டு போகட்டா?
ஓ, வாரம், வாரம்.
யூகே தமிழ் வெயிட் பண்ணுங்க, பிரான்சிஸ் கதைக்கட்டும் ப்ளீஸ்.
நான் விஜய் கார்த்திகேயன் Sk vlog support பண்றேன், சரியா? இவியெல்லாம் Rj Thamizha நான் சப்போர்ட் பண்றேன். ஆனால் இவிய சொல்ற மாதிரி அரசாங்கம் என்ன எதிர்பார்க்குதுண்டா, எத்தனை காசு வருதுண்டு அவங்களுக்கு அவர் காட்டணும், காட்டி போட்டு கணக்கு வழக்கு காட்டணும். சட்டம் மூலமா செய்யணும்னு தான் அரசாங்கம் எதிர்பார்க்குது. அப்படி உங்களால செய்ய முடியுமா?
அரசாங்கம் புடுங்கின காணவன், அரசாங்கம் என்னதை புடுங்குறாங்க மக்களுக்கு? அரசாங்கம்
வேட்டை, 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 வெயிட் பண்ணுங்க ஐயா. ஐயா,
அரசாங்கம் என்ன புடுங்கினாங்க மக்களுக்கு?
வேட்டை, வெயிட் பண்ணுங்க.
அரசாங்கத்தை
வேட்டை, வேட்டை.
வேட்டை, வெயிட் பண்ணுங்க, வேட்டை.
வேட்டை, கொஞ்சம்
அண்ணன், நீங்கள், அண்ணன், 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 இப்ப எங்களுக்கு அந்த அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டணும், அது அடுத்த கட்டம். எங்களுக்கு உள்ள அது எங்களுக்கு பிரச்சனை நீங்க புரிஞ்சு, அதான் இல்ல, வெயிட் பண்ணுங்க அண்ணன், அக்கா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க ராவணன் அண்ணன்.
தேவையில்லை எங்களுக்கு.
நாங்கள் இப்ப வந்து எங்களுக்கு அவைக்கு வச்சவங்க எங்கட மக்களை வந்து மோத்தா காட்டி வீடியோ போடக்கூடாது அண்ணன். மற்றது வந்து அண்ணன், அந்த வீடியோக்கள்
பிரச்சனை இல்லையா? முகத்தை காட்டி
புரியுது, நான் ஒன்று சொல்றேன் என்னண்டா.
சொல்லுங்கண்ணே.
இப்ப நாங்கள் என்னண்டா, ஒரு கிராமத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் வந்து தமிழாக்கள் எதிர்ச்சியா தான் அந்த கிராமத்தை நாங்கள் பார்த்தாங்க. அவங்களுக்கு இந்த தண்ணி லைன் பிரச்சனைன்னு சொல்லி இத்தனை கிலோமீட்டர் தாண்டி வந்து எடுத்து வரணும். அதுக்கு கிட்டத்தட்ட 12, 16 லட்சம் ரூபாய் செலவாகும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் அதை ஒரு வீடியோ போட்டு எடுத்து நாங்களாக செஞ்சாங்க. அப்போ செய்யக்குள்ள வந்து அது அரசாங்கத்து மூலம் தான் செய்யணும்னு சொல்லி ஒன்று இருந்தது. அப்போ சரியன்னு நாங்கள் அரசாங்கத்து மூலம் வந்து போய் அதை எடுக்க நடக்கக்குள்ள வந்து உங்களுக்கு தெரியும் வந்து லஞ்ச பிரச்சனைகள் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திச்சு நாங்கள் என்ன. அதுக்கப்புறம் நாங்கள் அதை வந்து அதுக்கு முரண்பட்டும் நாங்கள் வீடியோ போட்டு நாங்கள் போட்டுட்டு ஒரு ஏரியாக்குள்ள போய் நிற்கக்குள்ள வந்து இப்போ அந்த ஏரியாவை கடந்தாங்க வேற ஒரு ஏரியா, அந்த ஏரியாவுக்கும் சேர்த்து நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தா தான் நாங்கள் லைன் தருவோம், இல்லை லைன் தர மாட்டோம்னு சொல்லி பெரிய முரண்பட்டு நின்றாங்க. அந்தந்த பிரச்சனைகளால தான் அப்படி சில சில பிரச்சனைகளால தான் நாங்கள் அந்த அதை நோக்கி போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் எங்களோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்திலே ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா வந்து நாங்கள் ஒரு ஏரியாவுக்கு போனால் ஜிஎஸ்ஐயோ இல்லை அங்கே இருக்கிற ஆர்டிஎஸ் அண்ணாக்களையோ தொடர்பு கொண்டு தான் நாங்கள் போவோம். அந்த வீடியோக்களையும் நாங்கள் காட்டியிருக்கோம். இவர் வந்து ஆர்டிஎஸ் அண்ணா, இவர் தான் வந்து எங்களுக்கு இவங்க இந்த ஃபேமிலியை காட்டி தந்தவர், இவர் தான் வந்து இந்த ஏரியா ஜிஎஸ், இவர் தான் காட்டி தந்தவர் அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டிருக்கோம். ஏன் டிஎஸ்ஐ கூட நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், இவங்களை தான் வந்து காட்டினவங்க. அந்த தண்ணி இது வந்து திறக்கிறது வந்தது கூட டிஎஸ் அவர் தான் வந்தது.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. அடுத்த வேட்டை நீங்க பேசுங்க.
எனக்கு
நான் ஒருக்கா கதைச்சிட்டு போகட்டா?
டப்புன்னு நீங்க கதைச்சிட்டு போங்க, ரெண்டு சொல்ல நீங்கள். ஓகே.
RJ Thamizha, நீங்கள் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்ய நோக்கத்துல வீடியோ எடுக்கிறீங்களா, விலாக் செய்யற நோக்கத்துல வீடியோ எடுக்கிறீங்களா?
இப்போ ஆரம்பத்துல வந்து ப்ளாக்ல தான் இருந்தாங்களே. எங்களோட சேனல்ல போய் நீங்கள் ஆல் லிஸ்ட் கொடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கு கிட்டத்தட்ட எத்தனை வீடியோஸ் ப்ளாக் எடுத்தது வந்து. அப்போ அதே பாணியில தான் அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ என்ன தெரியும், இதுதான் எங்களுக்கு தெரியும், என்ன ப்ளாக் எடுக்கிறது தெரியும். அப்போ வந்து உண்மையா அதை எடுக்கக்குள்ள அப்படியே அந்த இதில் எடுத்து போறது தான்.
கண்டிப்பா நீங்க ஏழைகளுக்கு உதவி செய்யறண்டா ப்ரோ, விலாக் எடுக்க தேவையில்லை. நீங்க வந்து கண்டிப்பா ஷோர்ட்டா அவைக்குரிய பிரச்சனையை சொல்லலாம். அதை விட்டுட்டு லாங்கா நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது தானே ப்ரோ?
என்னண்டானா இப்போ ஒருத்தங்களோட உண்மையான இவங்களுக்கு கஷ்டம், இவங்க இதுல கஷ்டப்பட்டு கொண்டிருக்க, இப்போ எப்படி சொல்றேன், நார்மலா வந்து ஒரு ஷார்ட் வீடியோ ஒரு நிமிஷம் வந்து வைங்களேன், ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஒரு ஃபேமிலியை வந்து காட்டுறோமா, அவங்க உண்மையிலே சாப்பாடு கஷ்டம் இல்லாம இருக்காங்க, நீங்களும் ஒருக்கா வந்து ஹெல்ப் பண்ணிடுவாருன்னு சொல்லிவிட்டு போனா அது எந்த அளவுக்கு வந்து அவங்க அதை நம்புவாங்கன்றது தெரியாது. இப்ப இங்க இருந்தாலும்
இல்ல பிரதர், இல்ல பிரதர், அப்படி இல்ல பிரதர். இப்ப நீங்க வந்து அவைகிட்ட இருக்கிற பிரச்சனையை விவரிக்க தேவையில்லை, பிரச்சனையை சொன்னாலே போதும்ன்றது எங்களோட கருத்து.
ஓகே.
ஓகே அண்ணா, ஓகே யூகே தமிழா, நன்றி அப்பு. வேட்டை நீங்கள் உங்களோட தொடங்க.
மற்றது என்னன்னு சொன்னான்னா, இவன் சொல்ற சரி, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போடுறோன்னா அவங்க மெனக்கட்டு போய் அங்க வீடியோ எடுத்து நாலு பேருக்கு அஞ்சு பேர் சம்பளம் கொடுத்து அது யார் யார் கொடுப்பாங்க?
அது
ஒரு அரை மணி நேரம் வீடியோ போட்டா தானே அவங்களுக்கு சம்பளம்
ஒரு வீட்டை கஷ்டம் சொன்னா வந்து கஷ்டம் கஷ்டம் A to Z சொல்ல தேவையில்லை. நல்லவங்க ஷோர்ட்டா ஸ்வீட்டா விளங்கக்கூடிய மாதிரி வகையில சொல்லலாம். லாங் விலாக் தேவையில்லை, கண்டிப்பா தேவையில்லை. உதவி செய்யற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக விலாக் தேவைப்படாது.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, உதவி செய்யணும்னா அவைக்கு இருக்குது. ஆனா வந்து வீடியோ கொஞ்சம் நீட்டினா நீங்க பாக்குறாக்கள் பார்வை கூடும், கூடிய அவைகளுக்கு அந்த யூடியூப்பால இன்கம் கொஞ்சம் கூட வரலாம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாம்
யார் யார் யூகே தமிழ், கையோ கையெத்துங்க.
யாருமே தொடர்ச்சியா யாரும் மட்டம் தட்டக்கூடாது. யாரும் இல்ல, நீங்க எல்லா விஷயத்திலையும்
இல்ல இல்ல, இப்ப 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 வேட்டக்கா வெயிட் பண்ணுங்க. வேட்டக்கா வெயிட் பண்ணுங்க.
இல்ல, ஒருத்தன் பிள்ளை விட்டக்காண்டா எல்லாரையும் வேணா பிள்ளையான்னு சொல்லி கொண்டு யாராவது இவர்கிட்ட கொடுத்து இவர்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்தாக்கள் மேல வந்து கதைங்க.
இல்ல இல்ல, வேட்டக்கா வெயிட் பண்ணுங்க. நான் ஒரு பதிவு ஒன்று வேட்டக்கா நான் ஒரு பதிவு ஒன்று விட தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த காசு அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டுங்க, அவைக்கு இந்த டேக்ஸ் காட்டுங்க, அந்த வழிமுறை எங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு செய்கிறவரும் செய்ய போறவரும் பார்த்துக்கொள்ளட்டும். எங்கட பிரச்சனை எங்கட முக்கியமான பிரச்சனை வந்து அங்க உள்ள ஏழை மக்களை வீடியோ பிடிச்சி காட்டி சாகும் என்ன சொல்ல அழியா சொத்தா அந்த வீடியோ வந்து யூடியூப்ல ஏற்றி வச்சுக்கப்பட்டு நான் காய்க்கிறோம். மற்றது ஒரே ஒன்று அண்ணன் வந்து எங்களுக்கு மூன்றாவது கோரிக்கை வச்சது எஸ்கே மேல இப்ப ஆக்களை நக்கல் அடிச்சு நல்லா அடிக்கணும். மற்றபடி கொடுக்கிறவனும் வேண்டவனும் கணக்கு வழக்க பார்க்கட்டும். அது நீங்கள் இப்ப நான் அனுப்புறது ஆர்ஜே தமிழுக்கு எனக்கு கணக்கு தெரிஞ்சா நான் ஓகே விடுவேன், இல்லைன்னா நான் அடுத்த அவர் செய்ய மாட்டேன். அதோட முடிஞ்ச ஆட்டம்.
கருத்து சொன்ன நீங்கள் திருப்பி வராதீங்க. தயவு செய்து நினைச்சு நினைச்சு வந்தா
அதோட எங்களுக்கு முடிஞ்சது.
எங்களுக்கு அந்த அரசாங்கத்தை விஷயத்தை நான் கதைக்கிறேன்.
இல்ல இல்ல, அரசாங்க விஷயம் எங்களுக்கு தேவையில்லை. அரசாங்கம் தேவை.
வேண்டாம், நீங்கள் உங்களோட கருத்தை வைங்க. இடியம் வெயிட் பண்ணுங்க.
இல்ல வேண்டாம், அரசாங்கத்தை பற்றி இல்ல கதைக்கல மச்ச கதைக்கல. அரசாங்கம்
கருத்து குழப்பாதீங்க. நான் கதைக்க விடுங்க.
விடுங்க, கதை விடுங்க.
நான் அங்க தொழிற்சேரன் சரியா? அங்க தொழிற்சேரன் எத்தனாயிரம் பேர் அரசாங்கத்துல உள்ளவங்க தொழிற்சேறாங்க, டாக்ஸே கட்டாம இருக்காங்க. இபிஎஃப் பிடிஎஃப் ஒன்றுமே கட்டாமல் எவ்வளவு மக்கள் ஏமாத்துறாங்க தெரியுமா உங்களுக்கு? யாருக்கா தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல, நீங்க
அரசாங்கத்தை பற்றி எத்தனாயிரம் பேர் ஏமாத்துறாங்க தெரியுமா?
சந்தர்ப்பம் தரீங்களா?
வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல, நீங்க கதைங்க.
எல்லாரும் ஒட்டுக்கா வெயிட் பண்ணுங்க. இன்னும் 12 நிமிஷத்துல வந்து இந்த லைவ் நான் என் பண்ண போறேன். அவரும் படுக்கணும். அதுக்கு பிறகு அவர் இந்த இவற்றை சப்ஜெக்டை முடிச்சிட்டு பிறகு அடுத்த லைவ் போடுவேன். 12 நிமிஷத்துல என்ன விஷயமோ கதைச்சு லைவ் என் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி கதைச்சு விடுங்க. ஓகே, நன்றிங்க.
இல்ல அங்க நான் வந்து தொழில் செய்யறேன்னா எனக்கு நல்லா தெரியுமா. இபிஎஃப் பிபிஎஃப் வந்து அங்க வேலை செய்யறவனுக்கு ஒரு டாக்ஸ் கட்டுற இல்லை. வேலை செய்யறவன் நான் டிரைவரா ஒருத்தன் வச்சுக்கிறேன்னா அவனுக்கு இன்சூரன்ஸ் கட்டுறல, அது கட்டுறல, அதெல்லாம் அரசாங்கத்தின் வேலை. சரி, அரசாங்கம் கவனிக்க, அரசாங்கம் போகுது கடைக்குள்ள அவன் வேறு ஒருவனுக்கு டாக்ஸை பேக்காடி காட்டுறான், அரசாங்கம் பார்த்துட்டு திரும்பி போகுது தெரியுமா? எவ்வளவு வேலை நடக்குது அந்த அரசாங்கம்.
ஓகே,
அரசாங்கம் தான் முழுக்க தப்பு பண்ணுது. நாங்க தப்பு பண்றதே முதலாவது அரசாங்கம் தான்.
சரி பேட்டா, ஓகே. இந்த யாரு SL Lakshman. Lakshman வணக்கம் அண்ணா, கதைக்கிறீங்களோ? ஓகே, இல்ல சுடல நீங்க ஏதாவது கருத்து சொல்ல போறீங்களா?
ஓமண்ணா, நான் இவரை கேட்க போறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, என்னுடைய அக்கா வந்து ஆஸ்திரேலியால இருந்து ஒரு கொஞ்சம் காசு அனுப்பிவ, ஞாபகம் இருக்கா?
தெரியாது, நீங்கள் பேர் இது சொன்னீங்கன்னு சொன்னா அந்த
நான் பேரு சொல்ல விரும்பல. சரி, காசை தந்து நீங்க எடுத்துட்டீங்க, காசு பணம் வந்துட்டு கூட அக்கௌண்ட்டுக்கு 4 மாசம் 4.5 மாசமா நீங்க அந்த காசு கொடுக்கவே இல்லை. அவ ஒரு 10 தரம் உங்களுக்கு தெளிவு எடுத்திருப்பா.
இப்ப இன்னும் கொடுக்கலையா?
இல்ல இல்ல, கடைசியா நீங்க கொடுத்து வந்து சொல்லி ஒரு லிங்க் வீடியோ வந்து அனுப்பியிருக்கீங்க. 4.5 மாசத்துக்கு பிறகு நீங்க அனுப்பியிருக்கீங்க. அதுன்ற காரணம் என்ன? நான் பேர் சொல்லாம சொன்னா தெரியுமா? நான் பப்ளிசிட்டா விரும்பல.
ஆமாண்ணா, எனக்கு பேர் தெளிவுபடுத்தாதான் எந்த உதவின்னு சொல்லி தெரியும்.
ஞாபகம் இருக்கா?
இப்ப என்னண்டா, ஒருத்தங்களோட உதவி வந்து சரியா அவங்களுக்கு சேர்ந்தா தானே அந்த காசை கொண்டு அப்படியே வந்து கொடுக்கலாம். இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு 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 கோழிக்கூடோ இல்லை என்ன ஒன்று செய்யறதுக்கு வந்து ஒரு ஒரு 5 லட்சம் தேவைப்படுதுன்னு வைங்க. அதுல ஒரு 3 லட்சம் தேவைப்பட்டு நாங்கள் மிச்சம் அவங்கள்ட்ட கதைச்சு கொண்டே இருப்போம். அதுக்காக நாங்கள் திரும்ப போய் இன்னொரு அவங்கள
அந்த அளவு பெரிய உதவி இல்லை. இது ஒரு 50,000க்குள்ள நான் அனுப்பியிருந்தோம் சரியா? அதை சொல்லி கொடுத்து விளக்கமா கொடுத்திருந்தவ. நீங்க 4.5 மாசம் மட்டும் கொடுக்கல. 10 தரம் உங்களுக்கு தெளிவு அடிச்சோம், நீங்க இக்னோர் பண்ணிட்டீங்க. கடைசியா பேருந்து கொடுத்தோம்னு சொல்லி ஒரு வீடியோ லிங்க அனுப்பிக்க. அதான் நாங்க என்னடா இதுக்கு இப்ப நான் இதை சொல்லல, கதைக்கிறேன் அவன் பேர் சொல்ற சரியில்லை தான்.
இப்போ என்னண்டா கண்டிப்பா நாங்கள் சொல்றோம், இப்போ எங்கள்கிட்ட அனுப்பிட்டு இதை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கொடுங்கோ, நீங்கள் வந்து இதை செய்ய தேவையில்லை, இப்போ அதாவது வீடியோ காட்ட தேவையில்லை, தனிப்பட்ட முறையில் கொடுங்கன்னா நாங்கள் அதை கண்டிப்பாக கொடுத்து போட்டு அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ அனுப்பியிருக்கோம். எக்கச்சக்கமான பேருக்கு அப்படி அனுப்பியிருக்கோம், செஞ்சிருக்கோம் வந்து. அப்படி எங்களுக்கு கொனெக்ட் பண்ணி சொல்லியிருந்தா நாங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சிருப்போம். அப்படி அதை தாண்டி ஏதாவது மிஸ்டேக் நடந்திருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அண்ணா, பிரச்சனை இல்லை. ஆனால் தெரியல எனக்கு வந்து நீங்கள் சரியா சொன்னா தான் நான் அதை என்னன்றதை சொல்லலாம் வந்து.
அதாவது நீங்க இன்பாக்ஸால போயிட்டு கனெக்ஷன் பண்ணி அதை உறுதிப்படுத்துங்க ஒரு தயவு செய்து.
ஓகே.
ஆனா அப்படி நடந்திருந்தா உண்மையா கூட அப்படி நடந்த அண்ணா அண்ணா கதிரவன் அண்ணா அண்ணா வெயிட் பண்ணுங்க.
ஓகே. சுல்தான் சுல்தான் வந்து நிக்கு.
லக்ஷ்மண் கதைங்க, புதாக்கள் கதைக்கணும் எங்களுக்கு தெரிந்த கேள்விகள் புதாக்கள் லக்ஷ்மண் கதைங்க, லக்ஷ்மண் கதைங்க ப்ளீஸ் சொல்லக்கூடிய.
ஓகே. அப்ப லக்ஷ்மண் ஓகே.
ஓகே சொல்லக்கூடிய.
Yeah thanks.
Okay. இந்த கணவர் நிக்கிறாங்க வாரத்துக்கு புதாக்களை கேட்கட்டும். நாங்களே என்னத்தை கேள்வி கேட்கிறோன்னு இந்த ஜியா வாங்கோ.
சரியா.
லக்ஷ்மண் கேட்க இல்லையா? ஜியா கேளுங்க கேள்வியே. ஹலோ
ஹலோ
அண்ணா கேளுங்க நீங்க கேள்வி.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் அங்க இருந்து எதுவுமே தயவு செய்து முழு பெரும் வாய் விட்டு காய்ச்சி கொண்டிருக்கலாம். இங்க இருந்து ஒரு ஆக்களும் செய்கிறார்களுக்கு தான் தெரியும். சரிதானே? நாங்களும் அவங்க RJ Thamizha என்ன சேர்ந்து வடிவா உன்னிப்பா பார்த்து கொண்டிருக்கிறோம். சரிதானே?
அண்ணா நீங்க அண்ணா அண்ணா அதை கருத்தை வைங்க அண்ணா வந்து.
ஆரோக்கியமான விஷயம் கொஞ்சம் பாருங்க அண்ணா, பாருங்க, இதுல ஏத்து நீங்கள் விஷயத்தை கதைக்க விடுங்க அண்ணா.
அண்ணா ஆத்திரப்பட்டு கதையாதேங்கோ.
அவங்களுக்கு நீங்கள் ஐடியா கொடுத்து இப்படி இப்படி செய்யுங்க பாருங்க, இப்படி இப்படி செய்யுங்க, என்னென்ன விளக்கம் இருக்கு, இப்படி இப்படி திருந்த வழியை பாருங்க, இப்படி என்ன பழ விட்டுக்கிறீங்கன்னு சொல்லி கொடுங்க. அவங்க அதுக்கு வழியை பார்க்கட்டும். அதுக்கு முடிஞ்ச விஷயத்தை வச்சு அப்படி இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறது இன்னும் அநாகரிகமா இருக்கு. நாங்களை பார்த்தோம் அநாகரிகமா
அண்ணா அது விளங்கு அண்ணா அண்ணா விளங்குது அண்ணா அண்ணா விளங்குது அண்ணா.
அண்ணா இங்க வாங்கோ. அவைக்கும் தெரியும் அண்ணா, எங்களுக்கும் தெரியும் அண்ணா. இப்ப அவையத்தான் நீட்டாக்குறதுக்கு இந்த கதை நடக்கொழிய நீங்கள் இப்படி இடையில வந்து குழப்பிட்டு போனால் அவைய கெட்ட பேரோட இல்ல இல்ல இல்ல.
நீங்கள் அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேர் அதை நீட்டா கதைக்கிறீங்க.
நீங்கள் கதையை கேளுங்க, கதையை கேளுங்க.
இல்ல, ஒரு ஆள் ரெண்டு பேர் நீட்டா கதைக்கிற கீழே போற கொமெண்ட்ஸையும் பார்த்தா ஒரு ஆள் ரெண்டு பேர் அந்த
அது தெரியும் தானே உங்களுக்கு, அது தெரியும் தானே நம்ம இனத்தை பற்றி. இப்ப நீங்கள் வந்து இப்ப இடையில அவரை ஹெல்ப் பண்ண வந்து எல்லார்ட்டையும் அவைய வந்து கெட்ட
சாரி
ஹெல்ப் பண்ண இல்ல, அந்த விஷயத்தை சொல்ல
பேராக்குறீங்க.
சாரி அண்ணா,
வரனால நாங்க பார்த்தோன்னே ஒரு ஆள் ரெண்டு பேர் கதையெல்லாம் ஒரு மாதிரி தாக்கமா இருக்கு. மற்றபடி வேற ஒண்ணு
அது ஒண்ணும் செய்யலாம் அண்ணா. அவை அந்த இடத்துல நிக்கிறேன், நாங்கள் இந்த இடத்துல நிக்கிறோம், அதான் உண்மை.
ஒன்று ரெண்டு பேர் 250 பேர் இருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு தப்பா கதைப்பாங்க. அதை புரிஞ்சு கொண்டு அவரே புரிஞ்சு கொண்டு
சரி, இப்ப நீங்கள் வந்து அவைய நாங்கள் இந்த வரைக்கும் நாங்கள் அவைய கெட்டதா நினைக்கல.
அண்ணா ஜியா அண்ணா இல்ல இல்ல அண்ணா வெயிட் பண்ணுங்க. ஜியா அண்ணா நீங்க சொன்ன கருத்துக்கு நன்றி அண்ணா. நீங்க சொல்ற விளங்குது. ஒன்று ரெண்டு கல்லறி விழும் அண்ணா, அதை தாண்டி தான் அவர் போகணும். அண்ணா லக்ஷ்மண கேள்வியை கேளுங்க அண்ணா. ஜியா அண்ணா நன்றி அண்ணா.
Okay okay thanks. Okay.
Lakshman கேள்வியை கேளுங்க ப்ளீஸ். புதா புதா கேளுங்க கேளுங்க.
சாரி அண்ணா, சாரி அண்ணா, சாரி அண்ணா, கேட்க வந்த கேள்வியை மறந்து போனா கேள்வி கேட்கிறேன்.
ஓகே ஓகே அப்ப நில்லுங்க, நான் அடுத்த ஆள் ஏத்துறேன். திருப்பி திருப்பி கேட்டாக்கள் ப்ளீஸ் வர வேண்டாம்.
ஓகே ஓகே
இப்ப என்ன வந்து திருப்பி திருப்பி சொல்றேன், வந்த நீங்க திருப்பி வராதீங்க ப்ளீஸ், மன்னிச்சு கொள்ளுங்க.
பார் நான் சிவா அண்ணா கேளுங்க கேள்வி. சிவா அண்ணா கேளுங்க. லக்ஷ்மண் மீட் பண்ணி நில்லுங்க ஜாப்ல.
ஓகே.
லட்சுமண் போயிட்டு வர போறீங்களா, நிக்க போறீங்களா?
எதுனா பிரச்சனை உங்களோட விருப்பம்.
இல்ல நிக்க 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 சிவா அண்ணா கேட்டு வந்துடுறாங்க.
சரியா.
ஓகே சிவா அண்ணா கேளுங்க அண்ணா கேள்வி.
RJ Thamizha வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
இதுல இப்படித்தான் தம்பி, நாங்கள் கீழே வர மெசேஜ் இப்போ வளர்ந்து வரைக்க நிறைய எதிர்ப்புகள் இருந்தானா எல்லாத்தையும் சமாளிக்கணும். இப்போ மேலே வந்து கச்சவருக்காக கீழே போடுற மெசேஜ் எல்லாம் பார்த்தா நாங்கள் ஒன்றும் செய்யலை என்ன. அதை விட்டுட்டு இப்போ இதுல நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க வர இல்லை. கூடுதலையா உங்களுக்கு வயசுக்கு பெரியாக்கள்லாம் இதுல உங்களுக்கு கருத்துக்கள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறீனம். அதை கேட்டு உங்களோட இதுல செவிசாச்சு மற்ற இதுல வந்து கதைச்சிட்டு இறங்கி போன உடனே அது கதைச்சதை கதைச்சு முடிஞ்சிட்டு இருக்காம மைண்டில் அதை நல்லா ஏற்றி உங்களோட அடுத்த அடுத்த முயற்சிக்கு போங்க. கட்டாயம் இதை வந்து உங்களோட மைண்டில் ஏற்றி வச்சிருங்க. இதுல சில விஷயங்கள் நல்லதை சொல்றதை ஏற்றி வச்சிருங்க. இதுதான் நான் என் ஒரு தம்பி மாதிரி நினைச்சு உங்களுக்கு இந்த கதையை நான் சொல்றேன்.
உண்மையிலே இப்ப நான் இதுலயும் சொல்றது
இல்ல இல்ல, இப்ப இதுல நீங்கள் இதுல ராஜிதான் இதுல பதில் சொல்ல வேண்டியது இல்ல. அவர் உங்களை புத்தி சொல்லியிருக்கார். ஓகே, சிட்டிசன்
சிட்டிசன் அண்ணா அவருக்கு நீங்க பேசுங்க.
ஓகே, நான் என்ன இறக்குறேன்டா இறக்கிட்டு வேற யாக்களை ஏத்துங்கண்ணாவா?
ஓகே அண்ணா, ஓகே சிட்டிசன் என்னங்க இதுல வந்து தப்பா கருத்து பதிகிறாங்க வந்து நாங்கள் அவருக்கு சார்பா கதைக்க ஒருவருக்கு நாங்கள் சார்பும் இல்லை. நீங்க கேள்வி கேட்க விருப்பம்னா மேல வாங்க, எல்லாரும் கேட்கலாம். நாங்க கை ஏத்துற முழு பேரையும் எடுத்துக்கணும்னு இருக்கிறோம் புது புது ஆட்களை. ஆனா பிரான்சிஸ்கோ மேல வரது கேட்கிறான், எடுக்கடா திருப்பி இருக்கா?
இல்ல இல்ல வேண்டாம். அப்ப நான் ரெண்டு தரம் எடுத்துட்டேன். வேண்டாம் ஐயா, புது ஆட்களுக்கு இதுக்கு பேர் நிக்கிறேன். அப்போ
சிட்டிசன் உங்களோட மைக் வந்து மீட்ல இருக்கு. சிட்டிசன் கதைங்க அண்ணா கேளுங்க.
இடி என்ன இதுல குழப்பறதுக்கு மன்னிக்கவும். நான் இவர்கிட்ட கேள்வி கேட்கல. நான் இவ்வளவு நேரம் எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி நீங்க கேட்டீங்க. நான் இதுல ஒரு 2-3 பேரு கீழே நிக்கிறாங்களே போய் சொல்றேன், சரியா?
ஓகே.
இந்த கருத்துக்களுக்கு கீழே வர கருத்துக்களுக்கு நான் பதில் சொல்றேன். இந்த பிரச்சனையை நாங்க கொண்டு இவ்வளவு தூரம் கொண்டு விட்டாச்சுது. இப்ப உங்களுக்கு எப்படி என்று சொன்னா, எங்களுக்கு எங்கண்ட உள்பட்டியல்ல தனிப்பட்ட ரீதியா எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வருதுன்றது உங்களுக்கு தெரியாது. இப்ப நேற்று அனுஷனை கூட்டி கொண்டு வந்து காய்ச்சி, இன்றைக்கு RJ Thamizha கூட்டி கொண்டு வந்து காய்ச்சது. இதுக்கு பிறகு நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க, இவங்க கேட்கிற கேள்விக்கு அப்படியான பதில்களை சொல்றாங்க, இவங்க சொல்றது சரியா பிள்ளையா, நாங்க கேட்கிற கேள்வி சரியா இருக்குதா என்றதை நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. சும்மா நின்றுட்டு நாங்க வந்து அவங்களுக்கு முட்டு கொடுக்குறோம் அந்த இந்த கதையெல்லாம் நீங்க கதைக்கிறீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனையை நாங்க கொண்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டுறக்குள்ள நீங்களும் தான் சேர்ந்து செயற்பட்ட நீங்க வடிவா விளங்கி கொள்ளுங்க. இதுக்கு பிறகும் சில விஷயங்களை நீங்க தான் முடிவெடுக்கணும். இவங்களுக்கு காசு அனுப்பலாமா, உதவி திட்டத்தை தொடர்ந்து செய்யலாமா, இல்ல நீங்க கொடுக்குற காசுக்கு வந்து கணக்கு கேட்கலாமான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் வந்து சில விஷயங்களை வந்து நாங்க தான் செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்க. இல்ல இந்த பிரச்சனையை தொடர்ந்து கொண்டு போகலாம்னு நினைக்காதீங்க.
ஓகே, நன்றியா லக்ஷ்மண்.
மற்றது வந்து அண்ணா வந்து நாரியமா நீங்க கீழே மேல குரல் காட்ட விரும்பவில்லாம எழுதுனீங்கன்னு சொன்னா அது நாரியமா கேள்வினா கேட்போம். நீங்க நாரியமற்ற கேள்வி, நாரியமற்ற கேள்வி
இவ்வளவு நாளும் இவங்கள்ட்ட கேட்கணும், இவங்களை கூப்பிடணும், கதைக்கணும். நீங்க இன்றைக்கு கூப்பிட்டா பிறகு நாங்கள் இவங்களுக்கு அண்ணா நாங்க வந்து யாரையும் சரி பிள்ளை இல்லை. இந்த இந்த பிரச்சனை இருக்குது, மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இவ்வளவு கேள்வி இருக்கு. இன்றைக்கு எல்லாரும் வந்து எவ்வளவு கேள்வியை கேட்கறீங்க எங்கண்ட தளத்துல? அவ்வளவு கேள்வியும் உண்மையா இருக்க போய் தானே நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்கறீங்க.
அதுக்காகத்தான் இவங்களை கூப்பிட்டு உங்கள்கிட்ட விட்டு இருக்குது. இதுக்கு பிறகு நீங்க தான் முடிவெடுக்கணும். நான் அனுப்ப போறேன் காசு உதவி திட்டத்துக்குன்னா அது எந்த தனிப்பட்ட ரீதியான பிரச்சனை. அப்ப நீங்க தான் இனி முடிவு பண்ணணும், இவங்களுக்கு காசு அனுப்பணுமா அனுப்பக்கூடாதா, இதை செய்யலாமா வேணாமா இல்லைன்றதை நீங்க முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. அதை விட்டுட்டேன்னா நாங்க வந்து இவங்களை முட்டு கொடுக்கல. இவங்க வந்து எங்கட தளத்துக்கு வந்து தங்கட பிரச்சனையை சொல்றாங்க.
நன்றி அப்ப, நன்றி.
நீங்க கேளுங்க.
Okay okay okay. Lakshman, Lakshman பேசுங்க.
அண்ணா, ஒரு அஞ்சு கொஞ்சம் அடுத்த டைம் இருக்கு சார் வெப்சைட் அண்ணா.
என்ன அப்ப இங்க அப்படி என்ன நான் ரக்கி தான் எடுக்கணும், விடம் இல்லை, எல்லாரும் தெரிஞ்சாங்க.
சரி, ஓகே, ரக்கி எடுக்கிற
அண்ணா தேர்டு கிரேட், அண்ணா தேர்டு கிரேட் பேசுங்க.
அண்ணா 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 வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இடியன் அண்ணா எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆமாம், அவரோட கதை எங்க அப்போ?
எங்களோட தமிழ் 30 30 45 அவரான ஒரு இதுக்கு ஒரு மெயின் தாளம் ஒன்று உள்ள எங்களோட குரூப்பை கொண்டு உள்ள ஓடுறது.
ஆமாம், இப்ப வந்தவரோட அந்த கதையை கேளுங்க.
அந்த கேள்வியை கேளுங்க அண்ணா, அவங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் உண்மையா நான் இன்றைக்கு உங்களை காண்ற மேல கேளுங்க நான் கேள்வியில தயவு செய்து.
அண்ணா அண்ணா இப்ப சரி அண்ணா, இப்ப இந்த இந்த எங்களோட கிருஷ்ணா செய்த அதே வேலையத்தான இந்த வன்னி மைந்தன் என்றால் செய்து கொண்டிருக்கார்.
அண்ணா, அவர் வேற அண்ணா.
இல்ல, அத அத அப்புறம் கதைப்போம் அண்ணா.
அது பேர் இப்ப இவரை
இவர்கிட்ட கேள்வியில கேளுங்க அண்ணா.
எங்களோட கிருஷ்ணாவா?
இல்ல இல்ல, இது RJ Thamizha பத்திக்கிறோம்.
இல்ல இல்ல, அப்ப நான் ரங்குறேன், அதை பற்றி தெரியாது.
ஓகே ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி தம்பி.
ஓகே
ஓகே, யாரு? அபியக்கா.
ஹலோ, நான் கதைக்கலாமா?
நீங்க கதைங்க அண்ணா, சிட்டிசனா கதைங்க, சிட்டிசனா கதைங்க அண்ணா.
சிட்டிசனா கதைங்க.
தம்பி RJ Thamizha,
ஆமாண்ணா, சொல்லுங்க.
உங்கள் மீதான சில விமர்சனங்கள் வந்ததே தவிர நான் உங்களோட பதிவு ஒன்று கூடி நான் பார்க்கல. என்னன்னு சொன்னா அந்த உதவி வீடியோன்ற பேர்ல நிறைய ஊழல்கள் நடந்தபடியே அந்த உதவி வீடியோக்களை நான் பார்க்காமையே விட்டுட்டேன். ஆனா நான் உங்கள்ட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன், உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை சொல்லிடுமா?
கண்டிப்பா நிச்சயம். அதுக்கு வந்து
இந்த உதவி வீடியோ நீங்க செய்ய உதவி வீடியோன்ற தளத்துக்குள்ள நீங்க இறங்கும் போது உதவி செய்யணும்ன்ற நோக்கத்தோட இறங்கினீங்களா, இல்ல உங்களுக்கு அதுல வருமான நோக்கத்தோட செயல்பட்டீங்களா, இல்ல ரெண்டு மக்களும் உதவி பெற்றுக் கொள்ளட்டும், நாங்களும் உதவி எங்களுக்கும் வருமானம் வரும், இதால வியூவர்ஸ் வரும் என்று அந்த நோக்கத்தோட துவங்கினீங்களா?
கண்டிப்பா இதுக்கான பதில் என்ன, உண்மையிலே நாங்கள் இப்படி உதவி செஞ்சுட்டு நாங்களும் அதுல லாபம் பெறணும்னு நினைச்சிருந்தா முதல் தரமே வந்து ஒரு சேனலை கிரியேட் பண்ணிட்டு அதுல முதல்ல இருந்து ஹெல்பிங் சேனல் வீடியோ போட்டு ஆரம்பிச்சிருப்போம். ஹெல்பிங் போட்டு செஞ்சிருப்போம். வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 2 மாசமா 2.5 மாசமா நினைக்கிறேன், அரை வருஷமா நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 60 வீடியோ 50 வீடியோ கிட்ட பிளாக் வீடியோ மட்டும் தான் போட்டு நாங்கள் பிளாக் சேனல்ல வீடியோ மட்டும் தான் போட்டு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் எதிர்ச்சி அப்படி ஒரு ஏரியாவுக்கு வந்து பிளாக் சம்பந்தமா எடுக்க போய்க்குள்ள ஒரு ஃபேமிலியை காட்டி இப்படி கதை கேட்கல வந்து கவலையா இருந்தது. அப்ப என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியாம இந்த இதுக்குள்ள கால் வச்சது. அப்ப அந்த வீடியோ எடுத்து போட்டா என்ன கிடைக்குதோ அப்ப அந்த டைம்ல நிறைய பேர் இருந்தவங்க தானே.
ஆமா.
அப்போ வந்து அதை பார்க்கல வந்து சரி இவங்களுக்கு உதவி கிடைக்கும்னு சொல்லி எடுத்து போடக்கல கண்டிப்பா நிச்சயமா அவங்களுக்கு உதவி கிடைச்சது.
ம்
அதுக்கப்புறமா வந்து ஓகே சரி இவங்க செய்யக்குள்ள வந்து அந்த உதவி செஞ்சவங்களும் சொல்றவங்க ஓகே நீங்கள் இப்படி செஞ்சது நல்லா இருக்கு, மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த வீடியோவையும் பார்த்துட்டு எங்களுக்கு தெரிஞ்ச மற்றவங்களும் வந்து அந்த இடங்கள்ல இருந்து கூப்பிடக்குள்ள அது அப்படியே நகர்ந்து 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 இன்றைக்கு இவ்வளவு தூரத்துல வந்து நிற்கிறேன்.
ம் ம்.
அதான் சரி.
சரி, நீங்கள் உதவி நோக்கத்தோடு தான் இந்த வீடியோ செய்த நீங்கள் சொன்னால் உங்களுக்கு வெளிநாட்டில் உள்ளவர்களோட நிறைய பேரோட நீங்க கதைச்சிருப்பீங்க. இங்க உள்ள மக்கள் எவ்வளவு கஷ்டத்துல உழைச்சு எவ்வளவு மிச்சம் பிடிச்சு அந்த மிச்சம் பிடிச்ச ஒரு கொஞ்ச காசை தான் உங்களுக்கு அனுப்புறன்றது உங்களுக்கு தெரியுமா?
எல்லா வீடியோ எல்லா எல்லா வீடியோ கண்டிப்பா எல்லா வீடியோலையும் லாஸ்ட்ல நாங்கள் அவங்கள்ட்ட அந்த கஷ்டப்பட்டவங்கள்ட்ட காசை கொடுக்கக்குள்ளேயும் நாங்கள் சொல்றோம். நாங்கள் பணியில எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்க எங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில கதைச்சு வீடியோ இதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம்
இப்படி பணியில கஷ்டப்பட்டு இப்படி செஞ்சு அந்த காசை வந்து மிச்சம் பிடிச்சி தான் எங்களை அனுப்பியிருக்காங்க. சில பேர் வந்து வருஷக்கணக்காக மிச்சம் பிடிச்சிட்டு வந்து அந்த மாதத்துக்கு அந்த காசை சென்ட் பண்ணிக்கிட்டு வந்து இந்த காசு இப்படித்தான் வந்து உங்களுக்கு சேர்ந்துருக்குன்னு சொல்லி அதை அவங்கள்ட்ட சொல்லி தான் கொடுத்து போட்டு வருவோம்.
ம்.
நீங்கள் எங்களோட வீடியோ செக் பண்ணீங்கன்னா தெரியும்.
சரி, ஓகே. அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, நீங்கள் உங்களோட யூடியூப் வருமானம் வந்ததுல நீங்கள் தனிப்பட்ட ரீதியில இந்த நீங்க உதவி செய்த, இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு தெரியாது நீங்க எத்தனை பேருக்கு உதவி செய்தீங்க, மேபி ஒரு 500 குடும்பமோ எத்தனை குடும்பம் செய்தீங்களோ தெரியாது. அதுல ஒரு உங்களுக்கு உங்களோட சொந்த வருமானத்துல நீங்கள் ஏதாவது உதவி செய்திருக்கிறீங்களா?
கண்டிப்பா இப்போ இதுல வந்து மெயினாக செஞ்சு கொண்டிருக்கிறது வந்து ரெண்டு பேருன்னா, ரெண்டு பேர்ல அவன் வந்து கிட்டத்தட்ட 3-4 பேர் பிள்ளைகளை இப்போ வரைக்கும் படிப்பிக்க வச்சு கொண்டிருக்கிறான்.
ம் ம்.
அதே மாதிரி நானும் ஒரு 3 பேரை வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதம் அந்த கொடுப்பனவு மாதிரி வந்து செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ யூடியூப் சம்பளம் வந்து
மாதாந்தம் எவ்வளவு உங்களை விரும்பினா நீங்க சொல்லுங்க, மாதாந்தம் எவ்வளவு செய்யறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 45,000 அப்படி அந்த மட்டும் போகும் அண்ணா.
மாதம் தொடர்ந்து செய்து கொண்டு வாரீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா செய்றீங்கன்னு எடுக்கலாமா?
ஓ கண்டிப்பா. ஓ இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு இந்த 1.5 வருஷம் சொல்லி சொன்னா ஒரு 1.5 வருஷத்துல பாதியா பிரிச்சு பாருங்க நினைக்கிறேன். நான் கிட்டத்தட்ட அரை கட்டத்தை தாண்டி
ஒரு ஒரு 9 மாதமா நீங்க செய்து கொண்டு வாரீங்க.
கண்டிப்பா.
செய்து அப்படியே உதவி செய்து கொண்டா நீங்க வாரீங்க. அந்த வார வருமானத்திலையும் நீங்க குறிப்பிட்ட அளவு அதை வந்து நீங்க வெளிப்படையா ஏதாவது தளத்துல தெரிவிச்சிருக்கிறீங்களா, இல்லாட்டி அது தனிப்பட்ட ரீதியில செய்றீங்களா?
இல்லை தனிப்பட்ட ரீதியிலே செஞ்சிருக்கோம். ஆனால் வெளிப்படையாகவும் நாங்கள் செஞ்சிருக்கோம். அப்படி என்ன சொன்னால் இப்போ எங்களோட அம்மாவோட அந்த பர்த்டே டைம்களில் வந்து அந்த இல்லங்களுக்கு வந்து செய்கிறது, அந்த அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அப்படி லட்சக்கணக்கில் செஞ்சிருக்கோம். அதை தாண்டியும் இப்போ எங்களோட வந்து வேலை செய்கிறவங்க எப்படியா நாங்கள் சொல்லி பார்த்தா மொத்தம் வந்து இப்போ ஒரு தளம் தான் இருக்குது. அதில் 2 பேர் மெயின், அதை தாண்டி கிட்டத்தட்ட 3 பேருக்கு 3-4 பேர்கிட்ட வச்சு நாங்கள் வச்சிருக்கோம். அது வேலைக்குன்னு சொல்லக்கூடாது, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். அவங்கள என்ன இருக்குன்னா ஒரு ஆள் எடிட் பண்ணுறதும் ஒரு ஆள் தமிழ் எடிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் ஒவ்வொரு ஒரு ஆட்கள் இருக்கு. அப்போ அவங்கள எப்படி அவங்களோட குடும்ப சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே கஷ்டமான ஒரு நிலைமையில இருக்கு. அவங்களுக்கும் எல்லாருக்கும் மீடியாவில் ஒரு இண்டஸ்ட்ரியில எடிட் பண்ற திறமை இருக்கும்.
சரி சரி,
அவங்களுக்கு இதை செய்யணுன்றதுக்காக வந்து அவங்களையும் இதுக்குள்ள கூப்பிட்டு வச்சுட்டு செய்யறோம். முறைப்படி நாங்கள் செய்யறோம். நானும் பிள்ளைகளான ஆரம்பத்தில் செஞ்சேன்.
நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யறீங்க. சரி, இன்னும் ஒரு முக்கியமான இனியில முக்கியமான கேள்வி. நீங்கள் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு எத்தனை வயது? ஒரு 22 வயதுன்னு வச்சா நீங்கள் ஒரு 10 வயதா இருக்கிறீங்க. 10 வயதா இருக்க உங்களோட குடும்ப சூழ்நிலை பிள்ளையா இருக்குது. உங்களுக்கு அப்பா இல்லைன்னு வச்சுக்கொள்வோம். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். அப்பா இல்லைன்னு வச்சுக்கொள்வோம். உங்களோட அம்மா வந்து வீடியோ ஒன்று எடுத்து வேற ஒரு யூடியூபர் இப்படி இந்த வலைத்தளத்துல போடுறார். அந்த வலைத்தளத்துல போடைக்க நீங்கள் ஒரு வயதுக்கு வாரீங்க. அது 12 வருஷமா அந்த வீடியோ ஓடியன் இருக்கு. உங்களோட அம்மா இன்னொரு ஆளை கையேந்தி நின்று இந்த யூடியூப்ல இந்த உலக மக்கள் பார்க்கக்கூடியதா கஷ்டம்னு சொல்லி கையேந்தி காசு வாங்கியிருக்கிறா. நீங்கள் வளர்ந்து வரும்போது அந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
இப்போ மீடியா விட்டு வெளியில இருந்து பார்க்கக்குள்ளே சந்தேகம். இப்போ நிறைய பேர் சொல்றதை பார்த்தா கண்டிப்பா அது வந்து நெகட்டிவா தானே இருக்கும். ஆனா இப்போ என்ன பற்றி கேட்டீங்கன்னா என்னோட இருக்கிற மற்றபடின்னு பார்த்தீங்கன்னா பிரேலாதன் அவங்களுக்கும் அவங்களோட அப்பா இல்லை.
ஓ.
அப்போ அவங்களோட அப்பா எப்படி அவங்களோட அம்மாவை கொடுமைப்படுத்தினாங்களோ, அவங்களோட அம்மா எப்படி கஷ்டப்பட்டு இடியப்பம் வச்சு ரோடு ரோடா விற்று அவனை வளர்த்தாங்கன்றதையும் வந்து பதிவு செஞ்சு வீடியோவா போட்டிருக்கோம். அவங்களோட கஷ்டத்தையும் அவங்கள அழுதையும் வீடியோவா போட்டிருக்கோம்.
ம்
அவங்களோட என் கணவர் வந்து எனக்கு இப்படி தான் அடிச்சவர் உதைச்சவர்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்போ இன்னொரு குடும்பத்தை அவமானப்படுத்துற நாங்கள் ஏன் எங்களோட குடும்பத்தையும் நாங்கள் தூக்கி போடுறோம் அதில்? அப்போ அவமானப்படுத்தக்கூடாண்டா நாங்கள் அந்த வீடியோ அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்பயும் இருக்கு, நீங்கள் போய் பாருங்க, அதில் இருக்கு அவங்களோட பிறலான் அவங்களோட அம்மா அழுதுன்னு சொல்லி அதில் வந்து அவங்களோட அம்மா பட்ட கஷ்டத்தை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. வந்து நான் இடியப்பம் வச்சு இப்படி வித்த, அவங்களோட அப்பா அடிச்சு எப்படி கொடுமைப்படுத்தினது வந்து எல்லா விளக்கத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
அதை வந்து நாங்கள் ஓப்பனாகவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். அப்போ நாங்கள் எங்களோட ஃபேமிலியையும் வந்து நாங்கள் அதில் காட்டுறோம்.
சரி, என்ன ஒரு இது என்னன்னா, இந்த முகத்தை காட்டி வீடியோ போடுறது தவறுன்னு சொல்லி இப்ப எல்லாருமே விமர்சிக்கும் பொழுது, இப்ப இனிவரும் காலங்களில் நீங்கள் இந்த உதவி திட்டத்தை நீங்க செய்யறீங்களோ செய்யலையோ, இதுவரையும் நீங்க எடுத்த வீடியோ சின்ன பிள்ளையில அண்டர் 18 பிள்ளையில எடுத்த வீடியோக்களை உங்களால பிரைவேட் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
அதை எப்போ செஞ்சுட்டோம். நிறைய வீடியோக்களை வந்து ப்ரைவேட் பண்ணிட்டோம். நிறைய வீடியோ அதை எப்போ
இப்போ ஒரு அண்டர் 18 பிள்ளைகளும் இந்த உதவி வீடியோ திட்டத்துல உதவி வீடியோல உங்களோட பதிவுல இருந்து நீங்க பிரைவேட் பண்ணிட்டீங்க.
இந்த வருஷம் வந்து ஒரு இது ஒன்று வந்தது.
ம்
அப்படின்னா ஸ்ரீலங்கா அரசாங்கத்துப்படி 11 வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைகளை வந்து அந்த அந்த வீடியோக்களை வந்து காட்டக்கூடாது, அவங்களோட முகத்தை காட்டக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சட்டம் வந்தது.
ம்
அந்த சட்டத்துக்கு கீழே தான் வந்து எங்களையும் அரெஸ்ட் பண்ணவங்க நேரத்தை ஒரு பிரச்சனையில.
ம் ம்.
அதுக்கப்புறமாவே இந்த பிரச்சனை தொடங்குறதுக்கு முந்தையே நாங்கள் அதை திட்டமிட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுட்டோம் எல்லாத்தையும்.
சரி, நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க இந்த கதையில வேறொரு அண்ணா கேட்கும்போது சொல்லியிருக்கிறீங்க, அவ ஒரு வீடியோ எடுக்கும் போது உதவி திட்டத்துக்கு அவர்களோட அனுமதியை படி அவர்களோட அனுமதியோட தான் இந்த வீடியோவை எடுத்தேன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. சரியா?
ஆமாம்,
அதை உங்களோட வீடியோல பதிவு செய்திருக்கிறீங்களா? அதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அது அந்த வீடியோவிலேயே சொல்லியிருப்பாங்க, அவங்கள சொல்லியிருப்பாங்க. நாங்கள் எல்லா வீடியோவிலையும் கேட்போம் லாஸ்ட்ல இந்த வீடியோ நாங்கள் தனிப்பட்ட முறையில் நிறைய விசாரிப்போம். ஆனால் இருந்தும் எல்லாருக்குமே தெரியணுன்றதுக்காக வந்து உங்களுக்கு சம்மதமா இந்த வீடியோ அப்லோட் பண்றது நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு சொல்லி
அதை உங்களோட வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நான் உங்களோட வீடியோ பார்க்காதபடி தான் இந்த கேள்வியை கேட்கிறேன். உங்களோட வீடியோ ஃபினிஷ் பண்ணும்போது கேட்பீங்க, இந்த வீடியோவை வந்து நாங்கள் வலைதள பதிவு செய்யலாமான்னு நீங்க கேட்குறீங்களா?
பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நாங்கள் அது சில வீடியோக்களை இப்போ ஒரு அந்த பிள்ளைகளை காட்டுற வீடியோக்குள்ளேயோ அந்த அப்படியான வீடியோக்களை வந்து இது பதிவு செய்தாலும் உங்களுக்கு பிரச்சனையா, இதை அப்லோட் பண்ணுறாத பிரச்சனையா, நாங்கள் அதில் நாங்கள் தனிப்பட்ட முறையில் விசாரிச்சு தான் செய்வோம். ஆனால் இருந்தாலும் அது எல்லாருக்கும் ஒரு தெளிவுற்று கிடைக்கணுன்றதுக்காக வந்து நாங்கள் அப்படியுமே அதை பதிவு செஞ்சு போட்டுருவோம்.
சரி, இப்ப நீங்கள் இந்த உதவி வீடியோன்றது உண்மையிலேயே ஒரு இலங்கை சட்டத்துக்கு புறம்பாகத்தான் இருக்குது. ஆனால் எங்களை மக்களுக்கு உதவி கிடைச்சு கொண்டிருக்குது. ஆனால் இப்ப இந்த தளத்துக்கு நீங்க வந்தா பிறகு தொடர்ந்து இந்த உதவி திட்டத்தை இதே பாணியில செய்யறதுக்கு இருக்கிறீங்களா, இல்லாட்டி இதுல இருந்து விலகி செல்ல யோசிச்சிருக்கிறீங்களா?
எங்களை பார்த்தான்னா உண்மையா வந்து எங்களோட இன்ட்ரெஸ்ட் வந்து உண்மையா மீடியா துறையில தான். அப்ப எங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வரைக்குள்ள வந்து எப்படி இருந்தேன்னா, அப்ப நம்மளோட திறமையும் இருக்கு இதுக்குள்ள. ஆனா அதாவது இந்த மீடியால இப்ப இந்த சவுங்கள் வெளியிடுறது அப்படி இப்படின்னு இருக்கு. அப்ப ஏன் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இதை செஞ்சுட்டு ஒரு கெட்ட பேர் வாங்கி ஒரு நல்லது செய்யறோம், ஆனா கெட்ட பேர் வாங்குறேன்னு வரைக்குள்ள வந்து அது மன உளைச்சல் இல்லை. இதுக்கப்புறமா இது தேவையில்லை, நம்மளோட திறமையை நம்ம வழிகாட்டுவோம், இதெல்லாம் முடிச்சிருவோம்னு சொல்லி நாங்கள் என் பண்ணாங்க.
ஆமா, நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அப்பதான் நிறைய பேர் வந்து காய்ச்சாங்க.
இப்ப இது நான் இவ்வளவு நேரம் காய்ச்சது ஒரு பொதுவான பொதுமக்களுக்காக பொதுவான ஒரு இதாக தான் காய்ச்சேன் நான். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, உங்களுக்கு நான் உங்களோட பதிவு ஒன்று கூடி பார்த்ததில்லை, ஆனா உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு பர்சனலாக நான் உங்களுக்கு சொல்லுவேனா இருந்தா, நான் உங்களுக்கு ஒரு அண்ணனா இருந்து சொல்லுவேனா இருந்தா, உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு. இந்த உதவி வீடியோலேருந்து விலகி நீங்கள் உங்கள் திறமையை வளர்த்து உங்களோட அந்த விளக்க செய்து நீங்க முன்னுக்கு வரலாம்ன்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உதவி செய்யறதா இருந்தா இந்த வீடியோ போடாம முகத்தை மறைத்து, வீடியோ போட்டாலும் முகத்தை முற்றுமுழுதாக மறைத்து நீங்கள் வீடியோ போட்டு உதவி செய்யறதால் தொடர்ந்து செய்யுங்கோன்றதா நான் உங்களுக்கு ஒரு சகோதரனா இருந்தா ஒரு அட்வைஸா சொல்றேன்.
கண்டிப்பா. அடுத்து நீங்க கண்டிப்பா கண்டிப்பா சத்தியமா உண்மையிலே இப்படி கண்டிப்பா
இவ்வளவு நேரம் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி தம்பி.
கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா இப்படி சப்போர்ட் இப்படி நீங்கள் எடுத்து சொல்லி அதை சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் அடுத்த அடுத்து நான் தூரத்துக்கு கண்டிப்பா இருக்கிறோம். நாங்கள் இன்னும் ஒரு சில நாட்கள்ல வந்து கண்டிப்பா இந்த எங்களோட திறமைகள் சம்பந்தமான வீடியோக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி வேற. இப்போ நீங்கள் ஆர்ஜி ரெண்டு சேனல் இருக்கு, ஆர்ஜி வித் கேஜின்னு சொல்லி போய் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதில் நாங்கள் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டாக எங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நாங்கள் போகிற இடங்களை வந்து ப்ளாக் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ராகுல்
அண்ணா காந்த புகழுங்க நீங்க.
எல்லார்ட்டையும் ஒன்று என்று கேட்கிறேன். நான் நடந்ததை பற்றி கேட்க விரும்பல. உங்களுக்கு உதவி சொல்றேன், அதை ஏற்கிறீங்களா ஏற்கலையான்னு கேட்கிறேன். அதாவது வந்து RJ Thamizha இருக்கலாம், அவங்களோட டீமுல கணக்க திறமையில பார்த்துருக்கிறேன், தனிப்பட்ட திறமையால். அதே மாதிரி அனுஷனும் உங்களோட ஃப்ரெண்டுன்றபடியால் அந்த ரீதியா சொல்றேன். அதாவது புலம்பெயர் தமிழ் மக்கள்கிட்ட நல்ல குணமும் இருக்கு, நல்லதுதான் எல்லாரும் பார்க்குறாங்க. அந்த வகையில நீங்க ஒரு பிழை விட்டுருக்கிறீங்களா, அதை இப்ப சுட்டி காட்டுறாங்க.
கண்டிப்பா
எந்த தனிப்பட்ட கருத்தின்படி சொல்றேன், உங்களோட திறமையை வச்சு நீங்கள் இன்னும் முன்னுக்கு வருவீங்களா இருந்தால் இங்க புலம்பெயர் தமிழர்கள் உங்களை இங்க கூப்பிட்டு எல்லாம் செய்வக்குள்ள உங்களாலேயே தனிப்பட்ட ரீதியா கன உதவிகள் செய்யலாம். அந்த
கண்டிப்பா நான் இப்போ நான் அதான் சொல்றேன். இப்போ உண்மையிலே நீங்கள் ஒரு ஆதரவு தந்து இப்படிதான் தம்பி இதை செய்கிற, இப்படிதான் செய்கிற, இதில் செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் ஆதரவு தந்தா அதை பயணிச்சு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்னா கண்டிப்பாக நீங்கள் அது சம்மந்தமாக வந்து என்னோட கதைங்க பர்சனலாக.
உங்களுக்கு வந்து கணக்க டெக்னிக்கலா நீங்க பழகி இருக்கிறீங்க. ஆனா எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவல்ல வேற வேற இதுகள் தெரியும். அது சம்பந்தமா நீங்க பயணிங்களா இருந்தால் எனக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை. ஆனால் அப்படியான அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஈழத்துல இருந்து நல்ல திறமைகள் வேற இடத்துக்கு போகுதோ, அதே எங்களோட நாட்டு அதாவது ஈழத்தும் அடையாளமா வெளியில வருது என்ற ஒரு ஆதங்கத்துல இருக்கிறேன்.
இதான் உண்மையா நாங்கள் ஆரம்பத்திலே நான் அனுசன்ட்டே இல்லை எங்களோட டீம் விட்டு நான் எல்லாட்டையும் சொல்ற ஒரே விஷயம், சொன்ன ஒரே விஷயம் வந்து என்னென்னா, நம்மளும் சரியான இந்த அவார்டு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், அண்ட் வந்து இந்த திறமைகளை கௌரவிச்சு மேலே எடுக்கிறதா இருக்கட்டும், அப்படியான இது வந்து செய்யணும் என்றது என்ன நோக்கம் என்ன, கண்டிப்பாக இதை செய்யணும்னு சொல்லி அதை எல்லாரோடையும் கை கொடுத்து இதை செய்யணும். ஆனால் இப்போதைய இந்த வருமானங்களுக்கும் இதுக்கும் ஏற்ற மாதிரி அதை செய்ய முடியாத ஒரு நிலையில இருக்கு. இப்போ நீங்கள் இப்போ கூட பார்த்தீங்க வேண்டாம், எங்கள்ட்ட வீடியோ நிறைய திறமையான வெளியில கொண்டு
இல்லை, நான் பொருளாதாரத்தை நான் சொல்ல வர இல்லை, கொஞ்சம் பொறுங்க. பொருளாதார ரீதியா சொல்ல வரல. திறமைக்கும் பொருளாதாரத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. என்றால் உங்களை விட நான் இப்ப எந்த திறமையை வளர்க்குறதுக்கு உண்மையா கஷ்டப்படுறேன்றதை விட நேரம் காணாது. உங்களுக்கு நேரம் இருக்கு, எனக்கு நேரம் காணாது. அதுக்கான விளக்கம் சொல்லிடாது. அப்படி இருந்தும் நான் எந்த திறமையை வளர்த்து கொண்டிருக்கிறேன். அதே போல நான் மற்றவங்களுக்கு நான் கற்றதையும் சொல்லிக் கொடுக்கணும் என்று விரும்புகிறேன். அங்கே இருக்கிறவங்களுக்கு எந்த பார்வையில வேற, நீங்க உள்ள இருந்து செய்யறது வேற. ஏன்னா நான் வந்து தனியா ஈழத்தமிழையோ இல்லை இந்திய அதாவது தமிழ்நாட்டையோ மட்டும் பார்க்கல, இன்டர்நேஷனல் லெவல்ல பார்க்குறேன். அது எங்களுடைய ஆட்கள் எங்களுடைய தமிழாக்கள் பார்க்கறது தனியா இந்தியா தமிழ்நாடோட மட்டும்தான் ஒப்பிடுறாங்க. நான் அதை தாண்டி பார்க்குறேன். அதனாடித்தான் ஒரு ஆதங்கத்துல சொல்றேன். என்றால் எங்களோட ஈழத்து கலைஞர்களா இருக்கலாம், திறமை வாய்ந்தவர்கள் எல்லாம் இந்தியாவுக்குள்ளேயே அதுக்குள்ளேயே மூழ்கிறத விட இன்டர்நேஷனல் லெவலுக்கு வந்தால் எங்களோட மக்களை நீங்களே உயர்த்தலாம் என்ற ஒரு ஆதங்கம். அதுக்கான படிப்புகள், அதுக்கான பயிற்சி முறைகளை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த ரீதியா நான் உதவி செய்கிறேன்னு வழிகாட்ட முடியும். ஆனால் எனக்கும் அந்த நேர காலங்கள் வரும்போது என்னை முழு நேரமா செய்வேன். இப்போதைக்கு சில சில அதாவது என்னன்னு சொல்ற கருத்துகளோ இல்லை ஆலோசனைகளை சொல்லி தரலாம், அவ்வளவுதான் நான் சொல்றேன். என்னால் ஒரு இடத்துக்குள்ள போய் முடங்குறதை விட உலக ரீதியா வரும்போது எங்களோட மக்கள் இன்னும் அங்கீகரிப்பாங்கன்றத ஒரு நம்பிக்கையோட சொல்றேன், அவ்வளவுதான். இதுல எதுவும் கேட்கிறவங்களோ இல்லை தளத்துல இருக்கிறவங்களோ நான் சொல்ல வர்றது புரிஞ்சிருஞ்சு.
கண்டிப்பா.
நிச்சயம் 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 நல்ல கருத்து, உண்மையா நல்லது. உண்மையா உங்களுக்கு ஆர்ஜே வந்து வேற இதுல போவீங்க விளங்குதா அவர் சொல்றது வந்து.